பெயிண்டிங்கை பாமர மக்கள் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ரசிகர்கள் இருக்காங்க, அதுக்காக அதுக்குன்னு ஒரு ஜானர்.
இப்பெல்லாம் பாமர மக்கள்லாம் இல்லைங்க.
குரு சார், ஆக்சுவலாக நீங்கள் ஜிகிர் தண்டால வந்து ரவுடிகளுக்கு அந்த நடிப்பு சொல்லி கொடுப்பீங்க, இதுல ரவுடியாவே நடிச்சிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதான் வேலை, இதுல என்ன பண்றது?
ரவுடி எப்பயுமே கத்தியும் இதுமா இருப்பாங்க, கெச்சு போட்டுன்னு பானுங்க.
ஆமா ஆமா, இது நடிகர்கள் வந்து வெயிட்டிங் ஃபார் the script. அதான். ஸோ என்ன என்ன ரோல் வருதோ. இப்போ நீங்க வஞ்சகர் உலகத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் கேங்ஸ்டராக நடிச்சிருப்பேன். ஸோ எனக்கு வந்து ஒரு கேரக்டர் அது வந்து டெப்தா இருக்குது, அதுல வந்து ஒரு சோல் இருக்குது அப்படின்னா நான் அதை பண்ணிடுவேன். ஸோ இது வந்து இப்போ பயமறியா பிரம்மைனா என்னன்னு சொல்றாங்க, நம்மளால ஒரு விஷயத்த பண்ண முடியாது, சில விஷயங்களை ஒருத்தர் அடிக்கணும் ஒருத்தர் கொல்லணும் அப்படின்னு போய் பண்ண முடியாது, அது ஏன்னா பயம் இருக்கும், ஆனா அப்படி நினைக்க முடியும். ஸோ அதான் பயமறியா பிரம்மை. ஸோ ஒரு பாசிவ் ஆங்கர் இருக்குதுல்ல, நம்ம மனசுக்குள்ள அடக்கப்பட்ட கோபங்கள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு கேரக்டரும். அதுல ஒரு கேரக்டர் இந்த ஜேடியினுடைய இன்னொரு ஃபார்மா ஒவ்வொருத்தரும் நடிச்சிருக்கிறோம். ஸோ அதுல நானும் பண்ணியிருக்கிறேன்.
டைரக்டர் ஸோ அவர் சொல்லும் போது ஜேடியோடைய மாமா தான் ரவுடியா இருந்தாரு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அவருடைய ஸ்டோரியை தான் நீங்க எடுத்திருக்கீங்களா?
எங்க மாமா ரவுடிலாம் இல்லை, பாவம் அவரு.
அவங்க
அதுதான்
எஃப்ஐஆர்லாம் போட்டு.
ஆக்சுவலா அந்த ஸ்டோரியை சொல்லி அதை எடுத்தீங்களா இல்ல நீங்களா கிரியேட் பண்ணீங்களா?
இல்ல இல்ல இல்ல, இது நார்மலா கிரியேட் பண்ண ஒரு கேரக்டர் தான்.
சார் சொல்றப்ப, குரு சார் சொல்றப்ப யாரும் நம்ம மனசுக்குள்ளார நம்ம நினைக்கிறது, இப்போ ஒருத்தர் நமக்கு ரொம்ப விரோதமா இருக்காங்கன்னா அவங்க திட்டு கட்டணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா திட்டு கட்ட முடியாத சட்டம் அதெல்லாம் இல்லை. அப்படிங்கிறப்போ அப்ப நமக்குள்ளார இருக்கிற கேரக்டர் தான் இல்லையா?
ஆமா, சொல்லுங்க.
ஆமா, நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த தாட்ஸ் தான்.
அப்ப எல்லாரோட மனசோட ஈஸியா ஒட்டிடும் ஆள் மனசோட.
அந்த மாதிரி நிறைய சீக்வன்சஸ் இருக்கும். ஒரு அதாவது ரெண்டாவது மூணு சீக்வன்ஸ் ஆவது ஒருத்தவங்களோட கண்டிப்பா கனெக்ட் ஆகும்.
இது இவருடைய கொஸ்டின் தான், ஆனா நான் கேட்கிறேன் தாட்டி. இல்ல, எப்பவுமே கேங்ஸ்டர்ஸ் இந்த ரவுடி அப்படின்னாவே ஒரு டான்ஸ் ஒரு மாடல் அந்த மாதிரி உள்ள இருக்கும், ஐட்டம் சாங் ஏதாவது. உங்கள என்ன ரொம்ப சைலண்டாவே இருந்தது,
படத்துல பாட்டே இல்லைங்க.
ஏன், என்ன காரணம்? ஏதாவது முக்கியமா? ஏன்னா இப்போ வர படங்கள்ல மோஸ்ட்லி பார்த்தா மகாராஜால கூட கிடையாது.
இல்ல இல்ல, தேவைப்படல. நம்ம ஒரு மூடோட ஒரு நரேட்டிவ்க்குள்ள போறோம். ஸோ கஷ்டமான வேலையே ஆடியன்ஸ் அந்த மூடோட அந்த நரேட்டிவ் ஃபாலோ பண்ண வைக்கிறது தான். ஸோ இந்த ஒரு விஷயத்துல நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் இருப்பேன்.
இப்ப இருக்கிற சினிமால மூடோட தான் வராங்களே.
சார் அதே
இல்ல, ஒரே மாதிரி படம் பண்ண முடியாது. ஆக்சுவலா எனக்கு வந்து இப்போ அது மாதிரி பண்ணணும்னு விருப்பம் இருக்குது. ஒரே மாதிரி கதைகள், ஜோக்கர் மாதிரி அந்த போராட்ட களம். நான் ஒரு ஆர்டிஸ்ட், நான் வந்து போராளி கிடையாது. ஸோ எனக்கு அதே மாதிரி கதைகள் பண்றது இஷ்டம் இதுதான். நான் அதனாலதான் அந்த மாதிரி கதைகளை சூஸ் பண்ணல. ஆமா, வந்ததுன்னா அது வந்து நல்ல ஸ்கிரிப்ட் வேல்யூ நல்லா இருந்ததுன்னா பண்ணியிருப்பேன். பட் அதே பேட்டர்ன்ல இருக்கும்போது நான் அது பண்ண விரும்பல. அது காரணம் என்னன்னா, நான் ஒரு 10 ஆண்டுகள் வந்து ஒரு நாடகத்துறையில இருந்திருக்கேன், கூத்துப்பட்டறையில நிறைய விஷயங்கள் கத்துட்டு இருக்கும்போது நான் ஏன் ஒரு வடை மட்டுமே போடணும், எனக்கு பூரி, பொங்கல், பிரியாணி எல்லாம் பண்ண தெரியும். ஸோ அதையும் சேர்த்து பண்ணலாமேன்னு வெயிட் பண்றேன். Thank you. <laughs> Okay, thank you.
Director sir, அது மாதிரி இந்த ஜாக்கு அவரை விட அவரோட கார் இந்த பிங்க் கலர் ஒரு ஃபியட்ல சுத்திட்டு இருப்பார். இதுதான் அது பிங்க் கலர் பிங்க் ஃபியட் இல்லை, அது விடுங்க. அப்படின்னா இந்த படத்துல ஒரு கார் வருது இல்ல, நீங்களும் நிறைய டிராவல் பண்ணதா சொன்னீங்க. அந்த கார் என்ன காரு? அது ஒரு கேரக்டரா படத்துல?
அந்த கார் ஆக்சுவலா ஒரு கேரக்டர்னே சொல்லலாம் படத்துல. எல்லா கேரக்டரோட டிராவல் ஆகும் அந்த கார்.
அது என்ன கார்?
கான்டெஸ்ட் சார்.
இல்ல, வினோத்ஜி வந்து எல்லா படங்கள்லயும் வந்து ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்ல வந்து கற்பழிக்கிற மாதிரி அபியூஸ் பண்ற மாதிரிலாம் பண்ணுவாரு வேற லெவல்ல. பட் இந்த படத்துல வந்து வேற மாதிரி டைரியை புரட்டி ஒரு பத்திரிகையாளர் மாதிரி உட்கார வச்சிருக்கீங்களே, என்ன காரணம்?
ஆமா, அவரு இந்த படத்துல ஒரு ரைட்டர் தான். அது நீங்க தான் சொல்லணும்.
சார், இது கமர்ஷியல் படமா ஆர்ட் படமா? கமர்ஷியல் ஆர்ட் கலந்து படமா? இல்லை, அது பாமர மக்களுக்கு போய் சேருமா?
இது பாமர மக்கள் போய் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவத்தை கொடுக்கும்.
அதுக்கு
ஸோ நாம இப்பவே பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இது இவங்க தான்.
பெயிண்டிங் மாதிரி இருக்குது, அதனால கீழே வரையும் போய் சேருமா?
ஏன் பெயிண்டிங்கை பாமர மக்கள் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ரசிகர்கள் இருக்காங்க, அதுக்காக அதுக்குன்னு ஒரு ஜேனல்.
இப்பெல்லாம் பாமர மக்கள்லாம் இல்லைங்க. இல்ல, பாமர மக்களுக்கு எல்லா அறிவு, பாமர மக்கள்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிற உணர்வை நம்ம அதுல இருந்து மாத்திக்கலாம்.
அப்படி சொல்லல, அவங்க ரசிச்சு கமர்ஷியல் தான் பார்ப்பாங்க.
அது மாறிட்டு இருக்குது.
ரசனை தான் சார்.
இல்ல, அது மாறிட்டு இருக்குது. அதுக்கு நாமளும் கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்யணும். இந்த மாதிரி படங்களை வந்து வர
சார், டாக்டர் சார், இதுல
Chi chi.
வந்து பிரம்மையில இம்ம மட்டும் தலைகீழா போட்டிருக்கீங்க, அதுவே பிரம்மையா இல்ல இது காரணம் இருக்கா?
ஆக்சுவலா அந்த இம்மே வராது. ஸோ அது நான் டிசைன் பிரம்மை தான். அது வந்து டிசைனுக்காகவும் அதுல ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு. அது நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்காக வச்சேன் நான்.
Thank you.
சொல்லுங்க.
உங்களை படத்தையும் ட்ரெய்லரையும் பார்த்தா சாந்தகுமாரோட ஸ்டைல் இருக்கு. மௌன
மௌனகுரு. ஓகே.
அதே மாதிரியே இருக்கு. உங்க உருவ ஒற்றுமையும் அப்படிதான் இருக்கு. ஆனா அவருக்கு இருக்க பழக்கமும் ஒண்ணு உங்ககிட்ட இருக்கு, நீங்களே சொல்லியிருக்கீங்க பைக்ல டிராவல் பண்றது.
ஆமா,
ஸோ நாடு நாடா சுத்தும் போது ஏதாவது வழியில மீட் பண்ணிருக்கீங்களா அவரை?
இல்ல மீட் பண்ணதில்லை நான்.
டைரக்டர் சார், பயமறியா பிரம்மை என்ன சொல்ல வர்றீங்க? இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இது ஓகே. நாம் வந்து இது வந்து ஒரு தீசிஸ் மாதிரி ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட், ஒரு ஐடியாவை தான் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் படம் ஃபுல்லாகவே. எது கரெக்டு எது தவறு இந்த ஒரு ஆஸ்பெக்ட் ஒன்று இருக்கும். அந்த ஒரு ஆஸ்பெக்ட்குள்ள போற ஒரு கான்வர்சேஷன் தான் இந்த ஒரு படம். இது வந்து என்ன மாதிரி தாக்கத்தை உருவாக்கும்னா, நீங்க பார்க்கும் போத இல்லைன்னா மக்கள் இந்த படங்களை போய் பார்க்கும் போத ஏதோ ஒரு வித்தியாசமா பார்த்தோம்டா அந்த ஒரு ஃபீலிங் உருவாக்கும். அதுக்குன்னு எடுத்த படம் தான் இது.
Thank you, thank you, thank you.